நெஞ்சுரம் கொண்ட உறையும் நாம் நெற்கட்டான் செவல் கோட்டை நிமிர்ந்தே நிற்கும் என்று வீர முழக்கமிட்ட மாமன்னர் புலித்தேவர் வணங்கி இந்த வீடியோ பதிவு செய்கின்றேன். நெல்லை வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் பிரபாகரன் என்பவர் இப்பொழுது நெல்லை மாவட்டத்திலே புதிதாக ஆர்சி புக்கில் நேம் பெயர் மாற்றுவது, வண்டி எஃப்சி கொண்டு விடும் வண்டிகளுக்கு வாகனங்களுக்கு மிகப்பெரிய லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு அந்த வேலைகளை செய்கின்றார். இரவு 11 மணிக்கு மேல் ஆர்டி அலுவலகத்தில் அந்த அதிகாரிக்கு என்ன வேலை? அதிகமான வாகனங்களை 11 மணிக்கு மேல் வர சொல்லி அந்த வாகனங்களுக்கான கையெழுத்துக்களை 11 மணிக்கு மேல் தான் அவர் பதிவு செய்கின்றார். பகலிலே 3 மணிக்கு மேலே எஃப்சி வாகனத்தை அனைத்து வண்டியும் ஒன்றாக வர சொல்லி எஸ்டிசி காலேஜ் ரோடு வரைக்கும் ஆர்டி ஆபீஸில் இருந்து அந்த சாலை முழுவதும் அந்த வாகனங்கள் எஃப்சிக்காக வருகின்ற வாகனங்கள் ஆக்கிரமித்து நிற்கின்றது. இந்த வாகனங்களுக்கு என்று இவர் வாங்குகின்ற பணத்தை நேரடியாக வாங்காமல் இவருக்கென்று ஒரு ஏஜென்ட்டை வைத்துக்கொண்டு அந்த ஏஜென்ட்டிடமே புக்கு மாற்றம் பெயர் மாற்றம் வருகின்றவர்களை, எஃப்சி வருகின்றவர்களை, இதர பணிகளுக்கு வருகின்ற மக்களுடைய பணத்துகளை இவர் நேரடியாக வாங்காமல் அதுக்கு கொண்டு ஒரு ஏஜென்ட்டை வைத்து அவர்களிடத்திலே கொடுத்த பிறகு அவர் ஒரு குறிப்பு சொன்ன பிறகுதான் அந்த வாகனங்களுக்கு பெயர் மாற்ற கையெழுத்துக்களை எல்லாம் அவர் இடுகின்றார், கையெழுத்திடுகின்றார். இதற்கு பின்பலமாக மிகப்பெரிய அரசியல்வாதிகள் இருப்பதாக அவரே கூறுகின்றார். யார் எந்த பதிவிட்டாலும் எந்த செய்தியை வெளியிட்டாலும் என் மீது எந்த நடவடிக்கையும் தமிழக அரசோ லஞ்ச ஒழிப்புத்துறை எடுக்காது என்று ஆணவமாக பேசுகின்றார். இதெல்லாம் அங்கே பணிபுரிகின்ற அதிகாரிகள் உள்ள வேலை செய்கின்ற ஊழியர்களே எங்களிடத்தில் சொல்கிறார்கள். மிகப்பெரிய லஞ்ச லாவண்யம் அங்கே வட்டார போக்குவரத்து அலுவலகம் நெல்லையில் தலைவிரித்து ஆடுகின்றது. லஞ்ச ஒழிப்புத்துறை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக கவனத்தில் கொண்டு பிரபாகரன் என்கிற மோட்டார் வாகன ஆய்வாளர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற சார்பாக மிகப்பெரிய போராட்டத்தை அங்கே நாங்கள் நடத்துவதற்கு தயாராக விடுவோம். லஞ்சத்தை எதிர்ப்போம், நெஞ்சுரம் கொண்டு எதிர்ப்போம். எந்த எதிர்ப்புகள் வந்தாலும் நாங்கள் அதை எதிர்கொள்வோம். பிரபாகரன் மீது வள்ளியூர் மோட்டார் ஆய்வாளர் அவர்களே சொல்லியிருக்கிறார், என்னிடத்தில் வந்தால் 20,000 15,000 வந்து விடும், ஆனால் நெல்லை என் நண்பன் பிரபாகரனிடத்தில் போனால் உனக்கு 50,000 பயன் செய்து விடுவார் என்று ஒரு ஓபன் ஆடியோவாக வெளியிட்டிருக்கிறார். அதுக்கு பிறகும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் அப்போ மிகப்பெரிய அரசியல் பின்பலம் அவருக்கு இருக்கின்றார் என்ற சந்தேகம் என்னை போன்றவர்கள் எழுகின்றது. உடனடியாக அவர் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். லஞ்ச ஒழிப்புத்துறை அவர் சொத்து கணக்குகளை எல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும் என்று அவர் பணியில் சேர்ந்ததிலிருந்து இன்று வரை எவ்வளவு சொத்து அவர் சம்பாதித்திருக்கிறார் என்பதெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும் என்று புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.